தாராபுரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் பிரமுகரின் பேக்கரியில் பத்து ஆயிரம் திருடிய வாலிபரின் சிசிடிவி காட்சி வெளியீடு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் பா.ஜ.கா பிரமுகர் கொங்கு ரமேஷ் என்பவர் நடத்தி வரும் பேக்கரியுடன் கூடிய ஓட்டலுக்குள் அதிகாலையில் நுழைந்த வாலிபர் கல்லாப்பெட்டியை திறந்து ரூபாய் பத்தாயிரத்தை திருடிச் சென்றனர். இது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது. அந்த வாலிபரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இது பற்றி போலீஸ் தரப்பில் கூறப்படுவதாவது, பேக்கரியில் பணம் திருட்டப்பட்டு தாராபுரம் ஒட்டன்சத்திரம் தேசிய நெடுஞ்சாலையில் பேக்கரியுடன் கூடிய இரவு நேர உணவகம் செயல்பட்டு வருகிறது. இதை நகர பாஜ பா.ஜ.கா கட்சியின் நிர்வாகிகளில் ஒருவரான கொங்கு ரமேஷ் வயது முப்பத்தைந்து என்பவர் பங்குதாரராக நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் வழக்கம் போல் இரவு பதினோரு மணிக்கு கடையின் முன்பு பகுதியை தார்பாய் போடுவதில் கட்டிவிட்டு மூடிவிட்டு ஊழியர்கள் வீட்டுக்கு சென்று விட்டனர். வழக்கமாக கடையில் இரவு நேரம் தங்கும் ஊழியர்கள் சம்பவத்தின் போது விடுமுறை எடுத்துக்கொண்டு சென்று விட்டனர். அதிகாலை இரண்டு மணி அளவில் கடையின் தார்பாய் படுதாவை திறந்து கொண்டு கல்லூரி மாணவரை போலவே தோற்றம் கொண்ட ஒரு மர்ம வாலிபர் கடைக்குள் நுழைந்து கல்லாப்பட்டியை திறந்து அதில் வைக்கப்பட்டிருந்த ரெக்கப்பணம் பத்தாயிரத்தை திருடிக்கொண்டு கடையை விட்டு வெளியேறியது அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் தெளிவாக பதிவாகியுள்ளது. வழக்கம் போல் காலையில் கடையை திறந்த ஊழியர்களுக்கு கல்லாப்பொட்டியில் வைக்கப்பட்டிருந்த பணம் காணாமல் போனதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக அங்கிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை சோதனை செய்த போது இரவு இரண்டு புள்ளி பதினோரு மணி அளவில் மர்ம நபர் கடைக்குள் நுழைந்து கல்லாப்பட்டியில் இருந்து பணத்தை திருடிச் செல்வது தெரியவந்தது. இந்த சம்பவம் குறித்து தாராபுரம் போலீசில் ரமேஷ் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கண்காணிப்பு கேமரா காட்சி பதிவுகளை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து மர்ம வாலிபரை தேடி வருகின்றனர். வாலிபர் கடையில் நுழைந்து பணத்தை திருடும் சிசிடிவி வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.